ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வந்து ஒரு அழகான பிளேஸ்ல இருக்கிறோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய ஆத்துக்கரை முனீஸ்வரன் கோவில். அது நம்ம ஈக்காட்டு தாங்கல்ல இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில்ல தான் இன்னைக்கு ஃபுல்லா நாங்க ஷூட் பண்ணியிருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய ஜோதிடர் அதிசய மனிதர் முருகப்பெருமாள் சாருக்கு வந்துட்டு இங்கே தான் வந்து திருமணம் நடந்தது. ஸோ அந்த மாதிரியான ஒரு அற்புதமான கோவில் இது. குடியை நிறுத்தணும் அப்படின்னா இங்க வந்து கயிறு கட்டுறாங்க. அது போக வந்து தீமிதி விழா, அங்காள பரமேஸ்வரி கோவில் இருக்குது, முனீஸ்வரன் கோவில் இருக்குது, எல்லாமே இங்க இருக்குது. சென்னையில இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி இந்த கோவிலுக்கு வாங்க. அதே மாதிரி வெளி மாவட்டங்கள் இருக்கிறவங்களும் சரி இங்க வந்தீங்க, சென்னைக்கு வந்தீங்கன்னா இந்த கோவில் கண்டிப்பாக நீங்க வாங்க. முக்கியமாக வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து மிக மிகப்பெரிய ஒரு நன்றி. என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய வியூஸ் வருது, நிறைய சப்ஸ்கிரைபர். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் எனக்கே வந்து 100 150 ஃபோன் கால்ஸ் வருது. எனக்கே எப்படி வருது அப்படின்னா நம்முடைய முருகப்பெருமாள் அவங்களுடைய மனைவிக்கு எவ்வளவு கால்ஸ் வரும்ன்றதை பாருங்க. நிஜமாவே அட்டன் பண்ண முடியலைங்க, பெருமைக்காக நான் சொல்லல, நிஜமாவே வந்து ஃபோன் கால்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியல. குறிப்பாக நம்ம போட்ட அந்த 28வது பார்ட் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு 90,000க்கு மேல போயிட்டு 1 லட்சத்தை வந்து ரீச் பண்ற அளவுக்கு இருக்குன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து வியூவர்ஸான நீங்க மட்டும்தான். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. ஸோ இந்த மாதிரி வீடியோ போவதுக்கான காரணம் என்ன, நான் சொல்லியிருப்பேன் அதுல எனக்கு வந்து பளிச்சுது அவங்க சொன்னது அப்படின்னு. அதுதான் உண்மைங்க. நிறைய பேர் வந்து நிறைய விமர்சனங்கள்லாம் போடுறாங்க, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நேற்று ஆவடியில இருந்து பார்த்திபன் ஒருத்தர் வந்து எனக்கு கால் பண்ணி ரொம்ப நேரம் பேசினாரு. மேடம் ரொம்ப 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 நன்றி உங்களுக்கு, நீங்க இந்த மாதிரியான ஒரு சேனல்ல வந்து முருகப்பெருமாள் அறிமுகப்படுத்தலை அப்படின்னா நான் வந்து பார்த்திருக்க மாட்டேன். விமர்சனம் பண்ற மாதிரி எல்லாம் அவர் கிடையாதுங்க. சூப்பரான மனுஷன், தங்கமான மனுஷன். 1000 ரூபாய் 2000 ரூபாய் அந்த மாதிரிலாம் வாங்குற ஆள் கிடையாதுங்க. அவரை நேர்ல வந்து பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக தெரியும் அப்படின்னு பேசினாங்க. அப்புறம் சேட்பட்டுல இருந்து ஒரு அம்மா பேசினாங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்றாங்க, என்னை வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க, நீ ரொம்ப நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எனக்கே எப்படி இருக்கு அப்படின்னா முருகப்பெருமாளுடைய அந்த நம்ம கொடுத்தோம் இல்லையா, ஜோதிடர்களை அலற விட்ட அப்படின்ற ஒரு தலைப்பு, அதிசய மனிதர் அப்படின்ற தலைப்பு வந்து எந்த அளவுக்கு ஒரு அப்பட்டமான உண்மை அப்படின்றத வந்து நீங்க தான் ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. ஸோ ரொம்ப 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 நன்றி, மறுபடியும் மிக்க நன்றி. உங்க சார்பா வந்து சில கேள்விகள் வந்து நான் வந்து நம்முடைய அதிசய மனிதர் ஜோதிடர் அம்மன் கொண்டாடி முக்கியமாக அதை நான் சொல்லி ஆகணும். அவங்ககிட்ட வந்து சில கேள்விகள் வந்து நான் முன்வைக்கிறேன். வணக்கம்.
வணக்கம். முடிஞ்சது போல ரொம்ப லென்த்தா போயிட்டு இருந்தது.
ரொம்ப ரொம்ப முடிஞ்சது. ஆமா ஆமா.
சரி, ஒரு பேராகிராஃப் மாதிரி போகுது அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டேன்.